நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மொத்தமா நாலு வண்டி பார்க்க போறோம். நச்சுன்னு எல்லாமே தரமா குவாலிட்டியா எல்லாமே பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒரு ஒரு யூனிக்கான கலர்லயே வந்திருக்கு. அப்படி யாரும் கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு, அதுவும் குவாலிட்டியா ஆல்டோ ரேட்டுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரத்துக்கு இந்த ஸ்கார்பியோ வந்து கொடுக்க போறாங்க. ஒரே இன்னைக்கு நான் வந்து லோ பட்ஜெட்ல உங்களுக்கு நிறைய வண்டி எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய நம்ம கவின் கார்ஸ் தான் இன்னைக்கு வந்து வந்திருக்கோம். மொத்தமா நாலு வண்டி பார்க்க போறோம். நச்சுன்னு எல்லாமே தரமா குவாலிட்டியா. முக்கியமா இன்னைக்கு மாருதி சுசுகி ஆம்னி பார்க்க போறோம். ஒன் ஆஃப் the lowest பிரைஸ்க்கு இவ்வளோ குவாலிட்டியா நீங்க அசர்ற அளவுக்கு இருக்கும். அடுத்து நம்ம பாக்குறது ஒன்னு இல்ல ரெண்டு எல்லாமே கலர்ஃபுல்லான கார் எல்லாமே இங்க வந்து வித்துட்டு இருக்காங்க. எல்லாமே பாருங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒரு ஒரு யூனிக்கான கலர்லேயே வந்திருக்கு. அப்படி நம்ம லைனப்ல பாக்குற வண்டி ஒரு ப்ளூ கலர்ல ஒரு எயிட் ஹண்ட்ரட் எம்பிஎஃப் இன்ஜினோட, அடுத்து ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கோட பசங்களுக்கா இருக்கட்டும் இல்ல பெரியவங்களுக்கா இருக்கட்டும், நான் டிரைவிங் ஓட்டி படிச்சுட்டு அப்படியே கையில வச்சு யூஸ் பண்ற மாதிரி வண்டி கேட்டீங்கன்னா தரமா குவாலிட்டியா ஒரு வண்டி ஒரு எயிட் ஹண்ட்ரட் அவைலபிளா இருக்கு. ஆல்டோ ரேட்டுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரத்துக்கு இந்த ஸ்கார்பியோ வந்து கொடுக்க போறாங்க. இது எல்லாத்தையும் எங்க அப்படின்னா நம்ம கவின் கார்ஸ் கிழமாதபுரம், தென்காசி மாவட்டம் கடையம் போகக்கூடிய ரோட்ல கீழமாதாபுரத்துல தான் வந்திருக்கு. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல் தெரியணுமா? இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல நிறைய கார் மார்க்கெட்டோட அப்டேட் தெரியணும்னா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இப்போ ஒரு ஒரு வண்டியோட ஸ்பெசிபிக் டீடைலை நம்ம தனித்தனியா பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம கவின் கார்ஸ்ல பாக்குற வண்டியே பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னி மல்டி பர்பஸ் வண்டி. முக்கியமா எம்பிஎஃப் இன்ஜினோட இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். கலர் வந்து இவங்ககிட்ட கலர்ஃபுல்லா இன்னைக்கு வந்து கார் வந்து பாக்குறாங்க. உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. முக்கியமா இந்த ஃப்ளோரை பாருங்க, ஒரு சின்ன அரிப்பு கூட கிடையாதுங்க. இவ்வளவு மாடலா இருந்தா கூட அரிப்பு கூட எதுவுமே இல்லாம அந்த அளவுக்கு வந்து நீட்டா இருக்கு. இது வச்சிருந்தது ப்ரீவியஸா ஒரு கொத்தனாரு, அவங்க தான் வச்சிருக்காங்க. அதனால ஆளுகள் இதுல வந்து ஏத்திட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால அப்படி இருக்கு. சீட் கவர் மட்டும் நீங்க புதுசு போட்டீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். ரேட் இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு கம்மியான பட்ஜெட் இருக்கலாம். எப்படின்னாலுமே கவின் காசுனாலே ஒரு கம்மி பட்ஜெட் தானே. அப்படியே பேக்ல பாருங்க, பேக்ல உங்களுக்கு எல்பிஜி டேங்கும் இருக்கு. பேக்ல இருந்து உள்ள வரைக்கும் பாருங்க வியூ எப்படி இருக்குன்னு. ஒரு மல்டி பர்பஸ் வண்டி ஆம்னி தேடுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ மஸ்டா ஷேர் பண்ணிருக்கேன். அதுவும் லோக்கல் நம்பர்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பாத்தீங்கன்னா நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் மேல இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கவின் கார்ஸ்ல கேட்கிற குறைஞ்ச பட்ஜெட் பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து இப்போதைக்கு இல்ல, இருக்கிற கண்டிஷன்ல எடுத்துட்டா தொண்ணூத்தி மூணாயிரம் ரூபாய். அதுலயும் கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல எங்க வேணா பாருங்க, இது ஒரு பெஸ்ட் பிரைஸா இருக்கும். அது போக எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தா வேணும்னு கேட்டீங்கன்னா எடுத்துறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அப்படி எடுத்து தந்தா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் மட்டும்தான். ஸோ ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு அதுவும் எம்பிஎஃப் இன்ஜின் மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி எயிட் ஹண்ட்ரட் கலர் கலரா பார்க்கணும்னா நம்ம கவின் கார்ஸ் தான் வரணும். ஏன்னா இன்னைக்கு பாருங்க ப்ளூ இருக்கு, ரெட் இருக்கு. அதுவும் எப்படி நிக்கு பாத்தீங்களா? ஏசி முக்கியமா ரெண்டு வண்டியிலுமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு. ஒரு ஒரு வண்டியா செப்பரேட்டா பார்க்க போறோம். ரெண்டுமே மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸ். முக்கியமா ரெண்டுமே எம்பிஎஃப்ஐ இன்ஜின். ஃபர்ஸ்டா பாக்குற இந்த ப்ளூ கலர் வண்டியை பத்தி நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் நாலு. ஆனா வண்டி குவாலிட்டி, இந்த வண்டி பெயிண்டிங்லாம் கண்டிப்பா நாகர்கோவில் சைடு அடிச்சிருப்பாங்க நினைக்கிறேன். அப்படி பல பலன்னு கண்ணாடியா இருக்குங்க. நாலு டயருமே அபோவ் ஒரு செவன்டி பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டி எடுக்கிற ஒரு லக்கி கஸ்டமரா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றேன். ஏன்னா அந்த மாதிரி வந்து இந்த வண்டி வந்து வச்சிருக்காங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. எம்பிஎஃப் இன்ஜின். முக்கியமா இது வந்து ஒரு ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ். இப்போ நீங்க வரக்கூடிய லேட்டஸ்ட் வண்டியில மாதிரி உங்களுக்கு five speed gear box. So பவருக்கு பஞ்சமே இருக்காது. பசங்களுக்கா இருக்கட்டும் எல்லாருக்குமே எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இருக்கிற கண்டிஷனுக்கு இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. இப்படி இன்சூரன்ஸ் கரண்டா எஃப்சி மட்டும் இல்ல, அப்படியே இருக்கிற கண்டிஷனுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா தந்தா போதும்னு சொல்றாங்க ஓனர். அதுலயும் நெகோஷியபிள் இருக்கு, கண்டிப்பா இதுலயும் கம்மி பண்ணி வாங்கிக்கிறேன் அப்படின்னு இருக்காப்ல. இல்ல எஃப்சி எடுத்து தரதா இருந்தா எண்பத்தி மூணாயிரம் ரூபா சொல்றாங்க, அதுலயும் கண்டிப்பா நெகோசியேஷன் இருக்கு. எஃப்சி மட்டும் இல்லாம நேம் டிரான்ஸ்ஃபர் எல்லாமே சேர்த்தே பண்ணி தந்துருதேன்டாப்ல. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாம் அஞ்சு வருஷம் உங்க பேருக்கே வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியான வண்டி, வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து அப்படி இந்த பக்கம் பாக்குற வண்டி, இந்த வண்டிக்கு பாருங்க, அப்படி ஏரியல் கொடுத்து ஷார்க் ஆண்டனா கொடுத்து பேக்ல ஏரியல் கொடுத்துருக்காங்க. வண்டி லுக்கு அப்படி தாறுமாறா இருக்கு. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் புது டயர், பேக் ரெண்டு டயரும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு செவன்டி டு எயிட்டி இருக்கும். பேக்ல லுக்கெல்லாம் பாருங்களேன், அந்த வண்டி எப்படி நிக்குன்னு சொல்லி நல்லா கட்டுமுட்டுமா இருக்கு. இவங்ககிட்ட எயிட் ஹண்ட்ரட் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சுனாலும் நீங்க டேரக்டா ஃபர்ஸ்ட் வந்து கவின் கார்ஸ் வந்துருங்க, அந்த மாதிரி குவாலிட்டியா இருக்கும். எம்பிஎஃப் இன்ஜின். இது ஒரு four speed gear box. Seat covers அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, தரமா இருக்கு. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் இருந்து ஜம்முன்னு விட்டுருக்காங்க வண்டி. வண்டி அப்படி கட்டுமுட்டுமா அப்படியே இருக்கு, நல்லா ஹைட் ஏத்தி ஜம்முன்னு இருக்குங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபா கேட்கறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. ஸோ கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியான வண்டி. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த இந்த ரெண்டு வண்டியில உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருந்து அப்படின்னாலும் கவின் கார்ஸை Contact பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ப்ளூ வேணுமா ப்ளூ இருக்கு, ரெட் வேணுமா ரெட்டை டிசைட் பண்ணுங்க, உங்க விருப்பம் தான். அடுத்து கவின் கார்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஸ்கார்பியோ வந்துட்டு, ஸ்கார்பியோ அதுவும் லோ பட்ஜெட்ல, தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு, அதுவும் குவாலிட்டியா, அதுதான் மெயினுங்க. குவாலிட்டியா வண்டி பாடி அவுட்ல என்ன பாருங்க, வண்டி இந்த கலர்ல அப்படி பளபளன்னு இருக்கு, டியூல் டோன் கலர்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. இந்த வண்டியில உங்களுக்கு வாய்ஸ் மெயில் ஆப்ஷன் முதற்கொண்டு வந்து வந்துருங்க. உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே ஃபியூல் என்கேஜ்மெண்ட்ல இருந்து எல்லாத்தையுமே இதுல சொல்லுவோம். ரியர் டிஃபாக்கர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. ஸோ எல்லா ஆப்ஷனுமே இதுக்குள்ளே வந்து வந்துருதுங்க. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. வாங்க அப்படி பேக் சைட் சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ரியர் ஏசி எல்லாமே வந்து உங்களுக்கு கால் பக்கம் வந்து வந்துடும். டாப்ல டிவி ஜிசோனிக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
பேக்லாம் வியூ பாருங்க. ஸோ ஸ்கார்பியோ வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். இந்த வண்டிக்கு ஸ்கார்பியோக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கிற பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா எப்படி இவங்க வந்து லோயஸ்ட் பிரைஸ் தான் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு. இன்னைக்கு ஆல்டோ எடுக்கனாலே ரெண்டரை லட்ச ரூபா வைக்கணும். வெறும் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு உங்களுக்கு செவன் சீட்டர் கொடுக்க போறாங்க. அதுவும் வாய்ஸ் மெயில் ஆப்ஷனோட. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர ரெடியா இருக்கிறாங்க. இன்னைக்கு வீடியோல பார்த்த எல்லா பட்ஜெட்டுமே உங்களுக்கு கண்டிப்பா கம்மி பட்ஜெட்டா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். குவாலிட்டியான ரேட் நேர்ல வந்து பாருங்க. கவின் கார்ஸ் பொறுத்த அளவுக்கு ஒரு தடவை நம்ம வீடியோல அப்டேட் பண்ண வண்டி திரும்ப ரிப்பீட் ஆகுது. ரீசன் பாத்தீங்கன்னா அவங்க நேர்ல வந்தா எந்த அளவுக்கு அவங்களால அஃபோர்டபுளா பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குயிக்கா வந்து கொடுத்துருவாங்க. அதுதான் இவங்களோட ஹைலைட். இன்னைக்கு வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. முக்கியமா வாட்ஸ்அப்ல நிறைய பேருக்கு ஸ்டேட்டஸ் வைங்க.